அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. ஓப்பன் ஸ்டாருக்கான சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருப்பேன். அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து டெலிகிராமில் வந்து நான் அனுப்பியிருப்பேன். ஸோ அதை வந்து கோத்ரூ பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு அந்த லைவ் டெஸ்ட்டுக்கானது ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து நான் எவ்வளோ தான் படித்தாலும் இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து மார்க் வந்து கம்மியாகிட்டே இருக்குங்க சார். அதை நான் எப்படி GENERAL STUDIES வந்து நான் வந்து ஒரு ப்ரொசீஜராக வந்து படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை 2025 எக்ஸாமில் நான் இப்போ இருந்து நான் படிச்சுட்டு இருக்கேன் சார். ஓரளவு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துக்கிட்டு படிச்சுட்டு வரேன். என்னால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியுமா, பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குங்க சார். இந்த ரெண்டு விஷயத்துக்குமான ஒரு வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு GENERAL STUDIES சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ அதனால தான் தமிழ்லேயே சொல்லியிருப்பேன், அதெல்லாம் பாஸ் பண்ணிடலாம் கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு. நல்லபடியாகவே மார்க் எடுத்து ஈஸியாகவே பாஸ் பண்ணலாம். நீங்கள் எதுவும் ஒரி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. நான் பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற அந்த சந்தேகத்தோடு வந்து நீங்கள் படிக்கிறீங்களாலே அந்த இடத்துல வந்து நீங்கள் முழு முழு மனதோடு நீங்கள் இங்கே படிக்கலின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு அந்த ஒரு தாட் ப்ராசஸ் எடுத்துருங்க. பாஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் கொடுங்க, அதுக்குண்டான வெற்றி உங்களை தேடி வரும். அந்த வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டுமே யோசித்து அந்த தாட் ப்ராசஸ்லேயே எல்லாத்தையும் படிங்க. நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அது உங்களுக்கு மார்க்காக வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் படிங்க. நீங்கள் எவ்வளோ படிக்கிறீங்களோ அது உங்களுக்கு மார்க்காக வரும். அது கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றிக்கான ஒரு மதிப்பெண்ணாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எதை படித்தாலுமே நீங்கள் வந்து ப்ராப்பராக படிங்க, சரிங்களா? ஸோ ஓகே, ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாடம் வந்து எப்படி சார் நம்ம படிக்கிறது அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க. எல்லா ஜிகே பாடமும் நம்ம ஒரே மாதிரி படிச்சிட முடியாது. ஃபஸ்ட்டு அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் எடுத்துக்கணும். எல்லா ஜிகே பாடமும் நம்ம பர்ஃபெக்டாக ஒரே மாதிரி நம்ம டெப்த்தாக படிச்சிட முடியாது. ஒரு சில ஜிகே பாடங்கள் டெப்த்தாக படிப்போம், பாயிண்ட் ஒரு லைன் விடாமல் டெப்த்தாக படிப்போம். ஒரு சில ஜிகே பாடங்கள் வந்து நம்ம மேலோட்டமாக படிப்போம். ஒரு சில இது நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் படிப்போம். ஸோ இந்த மாதிரி பாடங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் பொறுத்து நமக்கு வேறுபடும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் ஒரு பாடம் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ முகலாயர்கள்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த முகலாயர்கள் பாடம் நான் எப்படி சார் நான் ஒரு பாடம் படிக்கணும்னா எப்படி நான் படிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முகலாயர்கள் பாடம் வந்து புக்கில் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும், அந்த முகலாயர்கள் பாடத்தில் ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரேம் பண்ணணும் உங்கள் மைண்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ ஒரு நோட்லேயோ. ஸோ முகலாயர்கள் பாடம்னா என்ன, என்னென்ன ஹெட்டிங் வரும், அதுக்குள்ளே யார் யாரெல்லாம் இருக்காங்க, ஃபஸ்ட்டு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸ் வரணும். ஓகே, முகலாயர்கள்னால் ஸோ ஓகே இந்தந்த பர்சன்லாம் வராங்க, பாபர் வருவார், அக்பர் வருவார், ஹுமாயூன் வருவார். ஸோ இப்போ இவங்க எல்லாருமே வந்து இதில் வராங்க. ஃபஸ்ட்டு யார் யார் என்னென்ன கேரக்டர் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
இல்லையா என்னென்ன ஹெட்டிங் வருது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்திய அரசியலமைப்புனா என்னென்ன ஹெட்டிங்லாம் வருது, முகவுரை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, ஓகே என்னென்ன ஹெட்டிங்லாம் இருக்குதுன்னு ஃபஸ்ட் எழுதி வச்சுக்கணும். ஓகே, ஃபஸ்ட் இப்போ ஒன்று ஒன்றா போய் படிக்கலாம். இப்போ அக்பர்னா அக்பர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, பாபர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, அவரை பற்றின தகவல் என்ன, அவர் ஏதாவது போரில் வின் பண்ணியிருக்காரா, எந்த வருஷம், என்ன கோட்டையெல்லாம் கைப்பற்றிருக்கிறாரு, யாரை யாரை தோற்கடிச்சாங்க, என்ன போர், என்ன இயர், இது எல்லாத்தையும் நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிவிட்டு ஓகே ஓரளவு வந்து இது இது இதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஓரளவு வந்து புக்கில் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா ஓரலாக ரீட் பண்ணிட்டீங்க. ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸ்க்காக அந்த புக்கில் இருக்கிறது ஒரு ஓரலாக ரீட் பண்ண போகிறீங்க. எதுவுமே உங்கள் மைண்டில் நிற்காது. ஆனால் என்னென்ன கேரக்டர் என்னென்னங்கிறது ஓரளவு ஃப்ளோ சார்ட் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா அந்த பாடத்தை வந்து யாராவது நடத்தின அந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ரீடு பர்பஸ், அதாவது உங்களுடைய மைண்டில் அந்த பாடத்தை பற்றின ஒரு பேசிக்கான ஒரு புரிதலுக்காக ஒரு 20% நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாடத்தை நீங்கள், அதாவது 20% வந்து அது புரிதலுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அந்த பாடத்தை ரீட் பண்ணணும். அதில் இருக்கக்கூடிய தகவல் மைண்டில் நிற்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரீட் பண்ணணும். ஓகே, பாபரை பற்றி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அக்பரை பற்றி இதை கொடுத்துருக்காங்க, ஓ இந்தந்த கேரக்டரில் வராங்க, இந்தந்த ஹெட்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸ் ஃபஸ்ட்டு வந்துக்கணும். சரி, ஓகே, நமக்கு ஓரளவு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு மேப் இருக்குது. ஓகே, இந்த மேப்பில் வந்து நம்ம எப்படி போகணும், இங்கேருந்து இப்படி போகணுமா, இங்கேருந்து இப்படி போகணும், ஓகே ஈரோடு டு சென்னை இப்படி போகணும், இப்படி போகணும், மேப்பில் ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம், வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அந்த மேப் வழியாக நம்ம வந்து என்ன பண்ணணும், மூவ் பண்ணணும். அப்போ மேப் பார்க்குறதுங்கிறது அந்த புக்கோட பாடத்தை வந்து ஒரு இடம் ரீட் பண்ணுறது. ஓகே, இப்போ நம்ம மேப்பு பார்த்துட்டு போகணுமா, மேப்பை பார்த்துட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஊராக கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போகணுமா? அதே மாதிரி தான் யாராவது நடத்தின ஒரு வீடியோ பதிவு எடுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச எந்த சாரோட வீடியோ பதிவாக இருந்தாலும் பரவாயில்ல. முகலாயர்கள் TNPSCன்னு கொடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் சூப்பர் சூப்பராலாம் நடத்தி போட்டிருப்பாங்க. நம்ம சேனல்லையும் இருக்குது, நிறைய சேனல்லையும் இருக்குது. ஓகே, அதில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வீடியோ பதிவை நீங்கள் பார்த்துட்டு அவங்க நடத்துகிறத நீங்கள் நம்ம என்ன பண்ணணும், கோத்ரூ பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு அந்த பாடத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா 2-3 நீங்கள் வந்து பிரிக்க பார்த்துக்கணும். ஏன்னா அட் ஏ டைமில் போய் ஒரு பாடத்தை முழுசாக நம்ம முடிக்க முடியாது. அந்த பாடத்தை ஓகே, இது வந்து இது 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 வரைக்கும் நம்ம ஒன்று படிக்கலாம், இதுக்கப்புறம் வர்றதுக்கு ஒரு இடம் படிக்கலாம், அதுக்கப்புறம் வர்றது ஒரு இடம் படிக்கலான்னு 2-3 பிரித்து வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஹுமாயூன், அக்பர், பாபர் இவங்களெல்லாம் பற்றி நம்ம ஒரு பார்ட்டாகவும், அடுத்த இதில் இருக்கிறவங்களாம் இன்னொரு பார்ட்டாகவும், அடுத்த இதில் இருக்கிறது ஒரு பார்ட்டாகவும், இந்த 4-5 பார்ட்டாகவும் நீங்கள் எப்படி வேணால் பிரிச்சுக்கலாம், உங்களோட கன்வீனியன்ட்டு தகுந்த மாதிரி தான். ஓகே, இது சம்மந்தமாக ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவு பார்த்தலாம். பார்த்து முடிச்சாச்சா? ஓகே, அவங்க சொல்கிறதெல்லாம் நல்லா மைண்டில் ஏற்றிட்டிங்களா? அவங்க சொல்ல சொல்ல நடத்த நடத்த நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடியோ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நடத்த நடத்த நீங்கள் புக்கு கையில் வச்சுட்டு கவனிங்க. நல்லா கவனித்து மண்டையில் ஏற்றிக்குங்க அவங்க சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே. ஏன்னா காது கொடுத்து கேட்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கே எல்லா பாயிண்ட்டும் தெரியும் தான், புக்கில் படிக்கிற எல்லாருக்குமே எல்லா பாயிண்ட்டும் தெரியும் தான். ஆனால் எதுக்காக நான் வீடியோ பார்க்க சொல்கிறேன்னா, அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்குறதுக்காக தான்.
புரியுதுங்களா? காது கொடுத்து கேட்குறதுக்கு. சரி, ஓகே, அந்த ஒரு பாடத்தை வந்து காது கொடுத்து கேட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் சார்? அதே பாடத்துக்கு டெஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. முகலாயர்கள் லைவ் டெஸ்ட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட சேனலில் லைவ் டெஸ்ட்டு போட்டிருப்பாங்க. அப்போ அதை ஒரு லைவ் டெஸ்ட் நீங்கள் எடுத்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். இல்லையா நம்ம ஏதாவது ரிவிஷன் மாதிரி கூட கொடுத்துருப்பாங்க, ஒரு 1 மார்க் மாதிரி ரிவிஷனோ இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒன்று. ஓகேங்களா? நீங்கள் நிறைய சேனலில் நம்ம விவி ஆன்லைன் அகாடமி நீங்கள் அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைனராகவே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கோத்ரூ பண்ணி பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸும். ஸோ அது ஒரு ரிவிஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அது ஃபுல்லாக பார்த்து முடிச்சாச்சுங்களா? இப்போ லைவ் டெஸ்ட்டும் பார்த்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அது சம்மந்தமான டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்கள். டெஸ்ட் இருந்துச்சுன்னா டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இல்லையா அந்த வாரத்தோட கடைசியில் நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்களா? ஓகே, அவ்வளோதான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த வாரத்தோட டெஸ்ட் எழுதி பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக போய்டும் உங்களுக்கு. ஸோ ஒரு பாடத்தை இவ்வளோ ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ரீட் பண்ணது, அதுக்கப்புறம் வீடியோவில் போய் கேட்டது, அப்புறம் ஏதாவது லைவ் டெஸ்ட்டு, இந்த ஒன்லைனர் மாதிரி கொஸ்டின் ஆன்சர் மாதிரி நம்ம சேனல்லே கூட லைவ் டெஸ்ட் வந்து நம்ம மோகன் சாரு, வினிதா மேடம்லாம் போட்டிருக்காங்க. முகலாயர்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கனாலே வரப்போகுது. அதை கோத்ரூ பண்ண போகிறீங்க. அப்போ நமக்கு இங்கே படிக்காத பாயிண்ட்டு இல்லை நம்ம நோட் பண்ணாத பாயிண்ட் இருந்துச்சுன்னா அந்த லைவ் டெஸ்ட்டில் இருக்கும். அப்போ அதையும் நீங்கள் வந்து கோத்ரூ பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ ஒரு லைவ் டெஸ்ட் நீங்கள் போய் அட்டன் பண்ணால் எல்லா கேள்வியும் எனக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியும் இருக்கும், தெரியாத பாயிண்ட்ஸும் இருக்கிற நீங்கள் நோட் பண்ணாத பாயிண்ட்ஸு கூட கேள்விகளாக கூட இருக்கலாம். அப்போ அதை நம்ம நோட் பண்ணிக்கிறதுக்கு அது ஒரு சான்ஸாக போயிடும். ஸோ GENERAL STUDIES பொறுத்த வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு போய் எழுதுறீங்க, ஒரு 75க்கு 75 என்னால் எடுக்க முடியல, 75க்கு 75 எடுக்க முடியாது, எடுக்கலாம். பட் 75 75 எடுக்கலைன்னா வருத்தப்படாதீங்க. 75க்கு 50 வருதா, ஓகே, 25 கேள்வி என்ன தப்பு பண்ணோம், ஏன் அந்த பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணல, ஓகே நோட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் ஏற்றிங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. GENERAL STUDIES பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி தான் பண்ணணும். ஒரு 50 கேள்வி GENERAL STUDIES இருக்கா, ஓகே, அதில் மினிமம் நமக்கு வந்து 50ல் ஒரு 35 தாண்டிடணும். ஒரு ஆவரேஜாக சொல்கிறேன். 40க்கு மேலே எடுத்தால் வெல் அண்ட் குட், 45க்கு மேலே எடுத்தால் சூப்பர், 50க்கு 50 எடுத்தால் ஹேட்ஸ் ஆஃப். ஆனால் என்னென்னா எது தெரியலையோ அதை எடுத்து பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ இதே மாதிரி ஒரிஜினல் எக்ஸாமில் அவ்வளோலாம் உங்களுக்கு கஷ்டமாலாம் இருக்காது. ஏன்னா ஒரிஜினல் எக்ஸாமில் எல்லாமே கலந்து கேட்குறதுனால மெஜாரிட்டி உங்களுக்கு அந்த ஈஸியாக தான் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு 75 கேள்வி ஜிகே மேக்ஸை தவிர்த்து 75 கேள்வி ஜிகே இருக்குன்னா ஒரு 55 கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி இருந்துட்டாலே போதும். ஒரு 20 கேள்வி கூட ஒமிட் பண்ணிக்கங்களேன், 55 கேள்வி தெரிஞ்ச கேள்வி இருந்தால் கூட நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். மீதி இருக்கிற 20 கேள்வி ப்ளூஃபில் போட்டு வந்தால் கூட ஒரு 5 கேள்வி சரியாக போயிடும். மீதி 60 கேள்வி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம.
மேக்ஸில் ஒரு 20 போட்டால் 80 கேள்வி, ஜிகேல 80 வந்துடும். இந்த பக்கம் தமிழில் ஒரு 90 95 போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. 175 மேலே கொஸ்டின்ஸ் போட்டால் மார்க்கு கன்ஃபார்ம். ஸோ அவ்வளோதான். எதுவுமே வந்து நாம் அது ஈஸியாக பண்ணிக்கிறத வச்சு தான். இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு பாடத்தையும் நீங்கள் வந்து ஈஸியாக முடிக்கணும். இதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நான் வந்து சொல்கிறது ஒரு ஐடியா. நான் வந்து ஜிகேவை இப்படி படித்தா ஈஸியாக படித்து முடிச்சிடலாம், சிரமம் இல்லாமல் படித்து முடிச்சிடலாங்கிறது என்னுடைய ஐடியா. அதே மாதிரி அட் எ டைமில் உட்காந்து ஒரு பாடத்தை முடிக்கணும்னு நினைக்காதீங்க, அதை முடிக்கவே முடியாது. கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அட் எ டைமில் முடிக்க முடியும்னு நினச்சா முடிக்க முடியாது. ஒரு வீடியோ உட்காந்தா நான் அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு தான் எந்திரிப்பேன் அப்படின்னு டைம் இருந்தால் ஓகே. டைம் இல்லாத போது என்ன பண்ண முடியும்? ஒரு ஆஃப் அன் ஹவர் வீடியோ பதிவு பார்ப்போம், பாஸ் பண்ணிவிட்டு, இல்லை ஏதாவது வீட்டு வேலை இருக்கும், இல்லை திடீர்னு குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்ய வேண்டியது இருக்கும், ஓகே அதோட ஸ்டாப் பண்ணிட்டு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பாஸ் பண்ண இடத்துலேருந்து திரும்ப கண்டினியூ பண்ணணும். வேறு வழி கிடையாது. ஒரு ஓரலாக என்னென்னு பார்த்துட்டு அப்படியே இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணிக்கணும். சிறுக சிறுக சேர்த்து படித்து அந்த பாடத்தை முடிக்க பார்க்கணுமே தவிர அட் ஏ டைமில் எனக்கு டைம் கிடைக்கலங்கிறத வச்சு நம்ம புலம்புறதுல பிரயோஜனம் கிடையாது. நான் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுக்கும்போது அப்படி தான், 2 கொஸ்டின் எடுப்பேன், திடீர்னு ஒரு வேலை வரும், போய் முடிச்சுட்டு வந்து மறுபடியும் 3வது கொஸ்டின்லேருந்து எடுப்பேன், திரும்ப வேலை வரும். அப்படி சிறுக சிறுக சேர்த்து தான் அந்த வீக்கெண்டு டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரே நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். வேறு வழி இல்லை. கமிட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம், கமிட்மெண்ட்டுக்குள்ளே நம்ம ஒர்க்கை பார்க்குறோம், கமிட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த சிறுக சிறுக தான் சேர்த்தி ஆகணும். எனக்கு டைம் இல்லைன்னு நான் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருந்தேன்னா பிரயோஜனம் கிடையாது. கடைசியாக அந்த வீக்கெண்டில் ஓகே சிறுக சிறுக சேர்த்து கூட நம்ம இவ்வளோ கொண்டு வந்துட்டோம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மீதி இருக்கிறது ஒரு நைட்டில் உட்காந்து முடிச்சிடலாம் ஈஸியாக. ஃபஸ்ட்டு நம்ம அதான் சொல்ல, எப்போவுமே எனக்கு அது இது இது இதுன்னு சொல்லாமல் இருக்கிறது இந்த இந்த டைம் இருக்குது, இதெல்லாம் முடிக்கலாம், இதெல்லாம் முடிக்கலாம், மீதி இருக்கிறது ஏதோ ஒரு நாளை நம்ம பார்த்து நம்ம டக்குன்னு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் ப்ராசஸோடு நீங்கள் மூவ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கால் மணி நேரம் கிடைச்சா கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? இது அப் டு எக்ஸாம் வரைக்கும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனியாக நான் ஒரு வீடியோ பற்றி நான் சொல்கிறேன். ஜிகே பொறுத்த வரைக்கும் இதுதான். ஒரு பாடத்தை இந்த மாதிரி ஈஸியாக அழகாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நிறைய கேட்கணும், காது கொடுத்து நிறைய எந்த அளவுக்கு நீங்கள் காது கொடுத்து கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது ஜிகே பொறுத்த வரைக்கும். அதனால தான் சொல்கிறேன், பாடங்களை நீங்கள் போய் புக்கில் நீங்கள் படிக்கிறது ஒரு 20% ஸ்டார்டிங்கில், அப்புறம் ஒரு வீடியோ பதிவு யாராவது வந்து அந்த பாடத்தை நடத்தி போட்டிருப்பாங்க, அதை லிசன் பண்ணுறது, அப்புறம் லைவ் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுறது, அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக அந்த புக் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக இருக்கும், எல்லாமே பாயிண்ட்டாக இருக்கும், கொஸ்டின் ஆன்சர் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், அந்த பாடமே உங்கள் கைவசம் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ பெரிய பாடமாக இருந்தாலும் அந்த பாடம் சின்ன பாடமாக உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் எடுத்துகிட்டு ஒவ்வொரு பாடமாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை பண்ணுறதுக்கு டைம் எடுக்குன்னா எடுக்க தான் செய்யும், டைம் எடுக்க தான் செய்யும். நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் டக்கு டக்குன்னா முடிக்க முடியாது.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கான டைம் எடுத்தால் எடுக்கிற வரைக்கும் பொறுமை காக்கணும். எடுத்தால் எடுக்கட்டும், டைம் எடுக்கட்டும். யூடியூப்பில் போடுற வீடியோ டெலீட்டாக பண்ண போகிறாங்க, இல்லை ஒரு 24 மணி நேரத்தில் அந்த வீடியோ டெலீட் பண்ணிட்டு போகிறாங்களா? கிடையாது. ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டால் அது கடைசி வரைக்கும் அப்படியே தான் இருக்க போகுது. அதை பார்த்து நீங்கள் எப்போ வேணால் நோட் பண்ணி நீங்கள் படிக்கலாம். நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா, சாட்டிஸ்ஃபையாக முடிச்சிட்டிங்களாங்கிறதா ரொம்ப முக்கியம். இப்போ நாங்கள் ஒரு வீடியோ பற்றி நீங்கள் முகலாய லைவ் டெஸ்ட்டு போட்டால் லைவ் டெஸ்ட்டு லைவாக அட்டன் பண்ணுறவங்க இருப்பாங்க, ஆஃப்லைனில் அட்டன் பண்ணுறவங்க அவ்வளோ பேர் இருப்பாங்க. அதனால தான் அந்த வீடியோ பதிவுலாம் போட்டு ப்ளேலிஸ்ட்டில் போட்டு எதுக்கு வைக்கணும், நீங்கள் பின்னாடி வந்து கோத்ரூ பண்ணிக்கிறதுக்காக தான் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் போட்டு வைக்கிறோம். புரியுதுங்களா? So up to April month 2 வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஜிகே படங்களை கம்ப்ளீட் பண்ணுமோ கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஆங்கிளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக முடிக்கலாம், பர்ஃபெக்டாக முடிக்கலாம், ஜாலியாக ரிலாக்ஸாக படிங்க. லாஸ்ட்டு குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கேள்விகள் நிறைய இருந்துச்சு. எல்லாம் புக்கில் இருந்த கேள்விகள் நிறைய, மெஜாரிட்டிக்கு 90% புக்கில் இருந்த கேள்விகள் தான். ஈஸியாக பாஸ் பண்ணலாம். இப்போவும் சொல்கிறேன், ஈஸியாக பாஸ் பண்ணலாம். இந்த தடவையும் குரூப் 4ல் ஜிகேல வந்து பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் வந்து மாட்ரேட்டாக தான் இருக்கும். ஆனால் என்னென்னா நீங்கள் எல்லாமே படித்த பாயிண்ட்ஸு, நீங்கள் கேள்விப்பட்ட பாயிண்ட்ஸு, புக்கில் இருக்கிற பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். அதனால் நம்பிக்கையாக தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் பாஸ் பண்ணுறதை யாராலையுமே மாற்ற முடியாது. அதனால் ஈஸியாக பாஸ் பண்ணலாம், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோடு சந்திக்கலாம். இது கிருஷ்ண பகடந்து கிருஷ்ணன். Thank you.